வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த SIP அப்படிங்கிறது இப்போ இந்தியாவோட இந்த இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட்ஸ்கேப்பை எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்கா இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸில்? ஏன்னா இப்போ இந்த யங்கர் ஜென்ரேஷன் ஆகட்டும் இல்லை யாராகட்டும், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் கோ வந்துட்டு இந்த SIP தான் இருக்குது. இந்த FD RD எல்லாம் வந்துட்டு ரொம்ப அவுடேட்டடான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதை பற்றி உங்களுடைய டேக் என்ன சார்?
SIPன்றது வந்து மாதாந்திர வந்து இன்வெஸ்ட்மெண்ட், மாசா மாசம் வர இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ற மாதிரி ஒரு முன்னாடி முன்காலத்துல ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி, இப்போ ஒன்லி திங் இது பங்குச்சந்தையில பண்றதுனால, மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமா பண்றதுனால மாசம் மாசம் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ன்றோம் நம்ம, அதுதான் இது.
ம் ம் ம்
பல பல இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து SIPல வந்துட்டாங்க. ஏன்னா இன்னிது காலகட்டத்தில் வந்து ஒரு SIP உடைய ரிட்டர்ன்ஸ் வந்து ஆஸ் கம்பேர் டு ஒரு FDக்கு இதில் கம்பேர் பண்ணீங்கன்னா நல்ல ரிட்டர்ன் வருது.
ம் ம் ம்
அதனால அவங்கெல்லாம் அதில் தான் போகிறாங்க. அது ஒரு நல்ல ட்ரெண்டும் வேற. I think it's a good trend, positive trend. அதில் பயங்கரமாக க்ரோத் இருக்கு.
ஸோ முன்னாடி இந்த SIP அப்படிங்கிறதே வந்து இந்த மார்க்கெட் டைமிங்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த ரிட்டர்ன்ஸை தான் சேஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டினும் இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஸோ ஜென்ரலாக வந்து SIPன்றது எதுக்கு பண்ணுறோன்னா, எனக்கு வந்து ரெண்டு Reason. ஒன்று வந்து எனக்கு மாதாந்திர சம்பளம் வருது, அந்த சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை என்னால் சேவ் பண்ண முடியாது. அந்த சேவிங்ஸ்லேருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுதான் மாசா மாதம் SIPன்றது. முன்னெல்லாம் வந்து வந்து இந்த வாலட்டிலிட்டி அவாய்ட் பண்ணுறதுக்காக, மார்க்கெட் மேலேயும் கீழே போயிட்டு இருக்கு அப்படின்றத அவாய்ட் பண்ணுறதுக்காக பண்ணாங்க.
ம் ம்
இன்னிது காலகட்டத்தில் நிறைய இன்வெஸ்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ் பேசிக்கலி ஒரு லாங் டேர்ம்ல எனக்கு ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு எனக்கு வந்து ஒரு கார்பஸ் கிரியேட் ஆகணுன்றதுக்காக SIP நிறைய பண்றாங்க. அது ஒரு நல்ல இது. ஜென்ரலா மார்க்கெட் அவாய்ட் பண்றதை விட அவங்களுடைய பர்சனல் வெல்த்தை க்ரோ பண்றதுக்கு தான் பெரும்பாலும் இன்வெஸ்ட் பண்றாங்க.
ஸோ இந்த SIP அப்படிங்கிறதே இந்த லாங் டேர்ம் தான் அப்படின்ற மாதிரி செட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இது லாங் டேர்ம் வெல்த் டெவலப்மெண்ட்க்கு கண்டிப்பாக உதவும் அப்படின்றது அந்த பிலீஃப்ன்றது ரொம்ப ரிஸ்கியா இல்லை அது கண்டிப்பாக ரிலே பண்ணலாமா? அது எப்படி சார்?
SIPன்றது ஒரு பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணாலே ஒரு சர்டன் குறிப்பிட்ட ரிஸ்க் இருக்கு. பங்குச்சந்தைன்றது கேரண்டீட் ரிட்டர்ன் கிடையாது, அந்த விதத்துல ஒரு ரிஸ்க் உண்டு.
ம்
SIPல ஏன் இவ்வளோ பணம் வருது அண்ட் ஏன் அது ஒரு இம்பார்ட்டன்ட் சோர்ஸ்னா, ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி மாசா மாசம் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க. ஸோ ஒரு 5 வருஷம்னு எடுத்தீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டே 60 மடங்கு பண்றோம் நம்ம பிரிச்சு.
ம்
அதனால ஒரு ஆவரேஜ் நமக்கு வருது. அதனால ரிஸ்க், பெரிய ரிஸ்க் இருக்க முடியாது. அந்த 60 மாசத்துல மார்க்கெட் கீழே போச்சுனாலும் மேலே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, மேலே போச்சுனாலும் கொஞ்சம் அளவுக்கு இது பெனிஃபிட் இருக்கு.
ம்
ஸோ இது ஒரு பயங்கர அட்வான்டேஜ் SIPல. பிளஸ் லாங் டேர்ம்ல எங்களை பொறுத்த வரைக்கும் இது பார்த்த வரைக்கும் ஒரு 10-15 வருஷத்துல வந்து SIP use பண்ணி யாருமே பணத்தை லூஸ் பண்ணதில்லை. They made good returns. அதனால இந்த முறையை கையாண்டு யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு நிறைய கார்பஸ் அவங்களுக்காக கிரியேட் பண்ணலாம்.
ஸோ இப்போ மார்க்கெட் பற்றி பேசும்போது, இப்போ இன்கேஸ் ஒரு வொலட்டாலிட்டி இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த FIIs வந்து சரி ஓகே செல் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னாலுமே மார்க்கெட் ஒரு பெரிய அளவுக்கு ஃபால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியறது இல்லை இல்லையா? ஸோ இதுக்கு இந்த SIPன்றது ஒரு முக்கியமான காரணமா சார்?
சி, ஜென்ரலாக வந்து முன்னெல்லாம் ஒரு நான் சொல்றது ஒரு 15 வருஷம் முன்னாடி இந்த FIIs வந்து வித்துட்டு போனாங்கன்னா டபால்னு மார்க்கெட் குறையும், ஒரு 10, 15, 20% குறையும்.
ம்
அந்த காலகட்டத்தில் நாங்கெல்லாம் ரொம்ப பயப்படுவோம், மார்க்கெட்டே பயங்கர வாலட்டைலாக இருக்கும். இன்னி இது காலகட்டத்தில் இந்த லாஸ்ட் 3 இயர்ஸ், லாஸ்ட் 3 வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய FIIs பணத்தை எடுத்துன்னு போயிருக்காங்க, இந்தியாவிலேருந்து வித்துட்டு போயிருக்காங்க. ஆனாலும் மார்க்கெட் பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லை. ஏன்? ஒரு காரணம் அது எதனாலன்னா நிறைய SIP பணம் வருது. கிட்டத்தட்ட ஒரு 25,000 கோடி இல்ல 28,000 கோடி மாசா மாசம் நான் நீங்க ஒரு 2000, 5000, 1000 ரூபாய் போடுறதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 25,000 கோடி மார்க்கெட்டுக்குள்ள வருது மாசா மாசம்.
ம்
அப்படி போட்டீங்கன்னா வருஷத்துக்கு 3 லட்சம் கோடி வருது SIP மூலியமாவே மார்க்கெட்டுக்கு.
மட்டுமே.
அந்த தொகை தான் கொஞ்சம் ஓரளவுக்கு மார்க்கெட்டை தூக்கி நிக்க வச்சிருக்கு இன்னைக்கு.
ம்.
FIIs வித்துட்டு போனாலுமே மார்க்கெட் பெரிய லெவல்ல குறையாததுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணம்.
ஸோ மார்க்கெட் ஸ்டெபிலிட்டி அப்படின்னு பேசும்போது இப்போ FII வந்து இந்த மார்க்கெட் ஸ்டெபிலிட்டிக்கு தான் பெருசாக உதவுதா, இல்லை நம்மளுடைய பர்சனல் Wealth Building க்கு தான் உதவுதா சார்?
SIP வந்து பெரும்பாலும் வந்து மார்க்கெட்டுக்காக நான் பண்ண மாட்டேன்.
ம்
என்னுடைய லாங் டேர்ம் கோல்ஸ், என்னுடைய என்ன பணம் தேவையோ, என்னோட ரிட்டையர்மெண்ட்டு, என்னுடைய இல்லை என்னுடைய பசங்களோட படிப்புக்கு, அதுக்காக தான் SIP பண்றேன்.
ம்
ஆனால் அதனுடைய கியூமுலேட்டிவ் பெனிஃபிட் எல்லாரும் என்ன மாதிரி பண்றதுனால அது ஒரு மார்க்கெட்டையும் தூக்கி நிக்க வைக்கிறது இன்னைக்கு.
ம். ஸோ இப்போ ஒரு மார்க்கெட் வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கு கிராஷ் ஆயிடுது அப்படின்னா SIP ஃப்ளோஸ் வந்துட்டு நின்றுடுமா, இல்லை எல்லாரும் ஐ மீன் இன்வெஸ்ட் பண்ண கண்டினியூ பண்ணிட்டு தான் இருப்பாங்களா சார்?
ஓரளவுக்கு பாதிப்பு இருக்கும்.
ம்
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ், அதுவும் புதுசா பங்குச்சந்தையில வந்தவங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்தவங்களுக்குள்ள இந்த நெகட்டிவ் ரிட்டர்ன் பார்த்தா கொஞ்சம் அச்சப்படுவாங்க.
ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலா இன்னி காலகட்டத்தில் வந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஒரு நன்னா படிச்சவங்க வராங்க, இல்லை மெச்சூரிட்டியோட டீல் பண்றாங்க.
ம்
அதனால எனக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் குறைஞ்சதுன்னா, இன்ஃபேக்ட் நாங்க என்ன சொல்லுவோம்னா, மார்க்கெட் குறைஞ்சதுன்னா அன்னைக்கு நீங்க ஜாஸ்தி உங்களுக்கு யூனிட்ஸ் அலாட் ஆகும், அதே பணத்துக்கு ஜாஸ்தி யூனிட்ஸ் அலாட் ஆகும்.
ம்
அந்த ஒரு மெசேஜ் எல்லாருக்கும் தெரிஞ்சதுனாலே போதும், அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க.
ம். ஸோ இப்போ எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ இதை தெரிஞ்சுக்க இந்த Financial Literacy பேசிக்கலி இந்த Mutual Funds பற்றின இந்த லிட்ரஸி வந்துட்டு இப்போ எல்லாரும் நிறைய பேர் இந்த ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் அணுகுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்லை பெருசா இந்த சோஷியல் மீடியால இருந்து தான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லலாமா சார்?
எல்லா முறையும் ஸோ எல்லாமே கான்ட்ரிபியூட் பண்றது.
ம்
சோஷியல் மீடியா ஒரு முக்கிய காரணம்.
இன்வெஸ்டர்ஸ் கைண்ட் ஆஃப் அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. See, at the end of the day ஒருத்தர் வந்து அவருடைய பணத்தை கையாளுறாரு, இந்த மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறாரு, SIP ல பண்றாருனாலே ஓரளவுக்கு நம்ம எல்லாருமே, நான் பணம் ஒரு 10 ரூபாய் செலவழிக்கு முன்னாடி ஒரு நாலு தடவை யோசிக்கிறேன் இல்லையா? அதே மாதிரி தானே இது வந்து ஒரு 1000 ரூபாய் 3000 ரூபாய் போடும்போது நான் ஒரு குறிப்பிட்ட ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் பண்ணுவேன் நான். அந்த மாதிரி தான் எல்லாரும் பண்றாங்க. அந்த சோர்ஸை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஃபேமிலி இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் இருக்கலாம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்கலாம், இல்ல சோஷியல் மீடியா.
ஸோ இன்னைக்கு மீடியால பாக்குறோம், எல்லாரும் வந்துட்டு ஃபைனான்சியல் அட்வைசர்ஸ் மாதிரி நான் இதை ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன், இப்படி பண்ணிட்டு இருக்கேன், இதுல பண்ணுங்கன்ற மாதிரி அட்வைஸ் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு ரிலையபிள், இல்ல எந்த அளவுக்கு அதை மக்கள் இன்னைக்கு நம்புறாங்க சார்?
சி, ஓரளவுக்கு எல்லாமே வந்து நம்ம எடுத்துன்னு நம்மளுடைய ஓன் ஹோம்ஒர்க் பண்ணி தான் ஆகணும். எல்லாரையும் கேட்டுக்கணும். பட் கடைசியில முடிவு வந்து நம்ம தான் டிசைட் பண்ணோம்.
நம்ம தான் எடுக்கணும்.
அந்த விதத்துல நிறைய டேட்டா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியால இந்த ஆஸ்பெக்டை கவர் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டுப்போம். பட் கொஞ்சம் நம்மளும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு ரிஸ்க்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். மெயினா என்ன சொல்ல வருவேன்னா, எதுலேயுமே ரிஸ்க் இருக்கு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல. அந்த ரிஸ்க் என்னன்னு புரிஞ்சுட்டா, என்ன ரிஸ்க் SIP பொறுத்த வரைக்கும், நாளைக்கு மார்க்கெட் நீங்க சொன்ன மாதிரி ஒரு 20% குறைஞ்சதுன்னா என்னோட போர்ட்ஃபோலியோ வேல்யூ குறையும். பட் அந்த டைம்ல என்னால பிடிச்சி வச்சு நிக்க முடியும், நான் வெளில வரணும்ன்ற அவசியம் கிடையாது, செல் பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுன்னா உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது.
ஸோ இப்போ இன்னைக்கு SIP அப்படின்னு பாக்குறோம்னா இந்த பெரிய அளவுக்கு வந்துட்டு இந்த மிட் கேப் ஸ்மால் கேப்ல தான் போகுது. ஸோ இது வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு ரிஸ்கியான ஒரு இது சார்?
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் mid cap and small cap வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு.
ஓகே
ஒரு மார்க்கெட்ல போய் ஒரு காய்கறி வாங்குற மாதிரி தான். எப்பவுமே ஒரு சில காய்கறி வந்து விலை ஜாஸ்தி இருக்கும். அந்த விதத்துல அந்த ரகத்துல மிட் அண்ட் ஸ்மால் கேப் இன்னி இது காலகட்டத்துல கொஞ்சம் விலை ஜாஸ்தியா இருக்கா மாதிரி எங்களுக்கு இருக்கு.
ஓகே.
லார்ஜ் கேப் இருக்கு, அது கொஞ்சம் விலை கம்மியா இருக்கா மாதிரி இருக்கு இந்த ரெண்டுத்துக்கும் கம்பேர் பண்ணா. ஸோ அந்த விதத்துல லார்ஜ் கேப் இன்வெஸ்ட் பண்றது பெட்டர்னு எங்களுக்கு தோன்றது, அப்படிதான் நான் சொல்லுவேன். ஆனால் யாரானு ஒருத்தர் வந்து SIP நான் அடுத்த 10 வருஷத்துக்கு பண்ண போறேன், 15 வருஷத்துக்கு நான் கண்டினியூஸா பண்ண போறேன், எனக்கு வந்து small cap, mid cap, large cap அதெல்லாம் தேவையில்லை, எதுல பண்றேனோ அது வந்து நான் லாங் டேர்ம்ல பண்ணிட்டு தான் இருக்க போறேன் அப்படின்ற இன்வெஸ்டருக்கு ஒண்ணுமே பண்ண வேணாம். ஸ்மால் கேப், மிட் கேப் எல்லாமே அடுத்த 10 வருஷத்துல ரொம்ப நல்லா பண்ணும். நான் சொல்றது எல்லாமே ஒரு 2-3 வருஷத்துல, 2-3 வருஷத்துல ஸ்மால் கேப், மிட் கேப் கொஞ்சம் ரிட்டர்ன் குறைவா கொடுக்கலாம், லார்ஜ் கேப் ஜாஸ்தி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம்ல பாக்குறவங்களுக்கு லார்ஜ் கேப் மேபி பெட்டர். 10 வருஷம் எனக்கு ஒண்ணுமே பாதிப்பு இல்லைப்பா அப்படின்றவங்களுக்கு கண்டினியூ பண்ணலாம் அப்படியே.
ஸோ ஃபண்ட்ஸை பார்க் பண்ணி தான் வைக்க போறேன் அப்படின்னு பண்றவங்க தாராளமா பண்ணலாம் இல்லையா?
ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்டை பார்க்கும்போது இப்போ SIPல, அதாவது நம்ம டொமஸ்டிக்லேருந்தே ஃபண்ட்ஸ் வந்து இவ்வளோ வருது அப்படின்னா, இப்போ இந்த ஃபாரின் ஃபண்ட்ஸ் மேலே இருக்கிற டிபெண்டன்சி வந்துட்டு எந்த அளவுக்கு குறையும் சார்?
நன்னாவே குறைஞ்சிடுது. ஆக்சுவலா நான் சொல்ல போனா வந்து ஒரு 15 வருஷம் முன்னாடி பார்த்தேன்னா இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ன்றது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பயங்கர ஷேர் வச்சிருந்தாங்க இந்தியால.
ஓகே.
ஸோ அவங்க எப்போல்லாம் வராங்களோ அப்போ மார்க்கெட் மேலே போகும், எப்போல்லாம் அவங்க பணத்தை எடுத்துன்னு போறாங்களோ அப்போல்லாம் மார்க்கெட் கொஞ்சம் சரிவு பெருசா பார்க்கலாம், 15-20% கூட பார்க்கலாம்.
ம் ம்
இன்னி இது காலகட்டத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 20% சரிவு ஆல்ரெடி ஆயிருக்கணும் இத்தனை நாளைக்கு. ஆனா லாஸ்ட் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பெருசா சரிவு இல்லை, பெரிய குரோத்தும் இல்லை, ஸோ சரிவும் இல்லை.
ம்
ஸோ ஏன் அந்த குரோத்தும் இல்லாத சரிவும் இல்லாம இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது SIP மணி, டொமெஸ்டிக் இன்வெஸ்டர்ஸோட பணம் வரத்துனால பெருசா சரிவு இல்லை.
ம் ஸோ இப்போ யூஎஸ் பார்க்குறோம்னா இப்போ அவங்க மார்க்கெட் இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸ் தான் ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ இந்தியாவில் அந்த மாதிரி SIPயோட ரோல் இருக்கா சார்?
வந்தாச்சு, ஓரளவுக்கு வந்திருக்கு, இன்னும் நிறைய போகணும். சி, இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ஏர்லி டேஸ்மா.
ம்
யூஎஸ் கம்பேர் பண்ணீங்கன்னா யூஎஸ் வந்து 50னா இந்தியா வந்து 5, அந்த அந்த கம்பேரிசன்ல தான் இருக்கும்.
ம்
ஸோ நம்ம இன்னும் 1/10 ஆஃப் யூஎஸ் மார்க்கெட்ல தான் இருக்கும். ஸோ இன்னும் நிறைய இருக்கு, நிறைய. பட் நீங்க சொல்றது இன்னிது காலகட்டத்தில் SIP ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஓரளவுக்கு அது அந்த பணம் தான் வந்து நம்மளுக்கு தூக்கி வச்சிருக்கு மார்க்கெட்டை, அது சொல்லலாம். பட் இதே தான் லாங் டேர்ம்ல கண்டினியூ ஆகுமான்னு தெரியாது. ஏன்னா ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸ் இருக்கு, பிஎஃப் ஃபண்ட்ஸ் இருக்கு, எல்லாம் வருது மார்க்கெட்டுக்கு.
ம்
ஸோ இவென்ச்சுவலி லாங் டேர்ம்ல எப்படி இருக்கும் தெரியாது. பட் இன்னி இது காலகட்டத்தில் நீங்க சொல்றது அப்சல்யூட்லி ரைட்.
ஸோ இன்னைக்கு இந்த SIPன்றது தான் தாங்கி பிடிக்குது அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த SIPயோடைய மொமெண்டம் வந்துட்டு கிராஷ் ஆகுது அப்படின்னா அதோடைய இம்பாக்ட் எப்படி சார் இருக்கும்?
ஸோ ஓரளவுக்கு அது வந்து SIPயோட கிராஷ், ஐ மீன் SIP நிறுத்துறாங்க அப்படின்றது குறையறதுன்னா அது ரெண்டு பாதிப்பு இருக்குமா.
ம்
ஒன்று வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு பாதிப்பு, பெரிய எக்கானமி லெவல்ல என்ன பாதிப்புன்னா ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறையும்.
ம்
எஸ்பெஷலி FIIs வெளில பணத்தை எடுத்துன்னு போகும்போது நம்மளும் SIP நிறுத்த ஆரம்பிச்சோம்னா ஓரளவுக்கு கொஞ்சம் மார்க்கெட் குறையும் டெஃபினட்டா.
நிறுத்திட்டோம்னா மார்க்கெட் குறைஞ்சு.
அது ஒண்ணு. அதை விட மோர் இம்பார்ட்டன்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, இன்வெஸ்டர் ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் வந்து 1000 ரூபாய் மாசம் மாசம் போட்டு இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய வேல்யூ போர்ட்ஃபோலியோ வந்து நன்னாவே குறையும். அண்ட் இந்த மாதிரி குறையிற டைம்ல அவர் SIP continue பண்ணலைன்னா அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பு வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாட்டோட பாதிப்பை விட்டுருவோம், இண்டிவிஜுவல் இன்வெஸ்டரோட பாதிப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதை மாத்திரம் நம்ம டேக் கேர் பண்ணணும்.
அந்த ஃபிஸ்கல் டிசிப்ளின் அப்படிங்கிறத டெவலப் பண்ணதே இந்த SIPனால தான் இல்லையா?
எக்ஸாக்ட்லி.
ஸோ இந்த SIPயோடைய மொமெண்டம் பிரேக் ஆகணும் அப்படின்னா எந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்தா, இப்போ ஒரு ரிட்டர்ன்ஸ் குறைஞ்சதுனால இல்லை வேற எந்தெந்த ஃபேக்டர்ஸ்லாம் இந்த இதோடைய மொமெண்டம் பிரேக் பண்றதுக்கு முடியும் சார்?
ரெண்டு மூணு ஃபேக்டர்னால SIP உடைய இது மொமெண்டம் குறையலாம். ஒன்று வந்து நான் ஒரு வேலைக்கு போறேன், அதுலேருந்து சம்பாதிச்சு தான் இது SIP பண்றேன். அந்த வேலையில தான் பாதிப்பு வந்ததுன்னா அந்த குறையும். ஏன்னா எனக்கு வேலை இல்லை, ஒரு 6 மாசத்துக்கு எனக்கு நடுவில் எனக்கு ஏர்னிங்ஸ் இல்லை, சம்பாத்தியம் இல்லைன்னா என்னால் இந்த SIP கண்டினியூ பண்ண முடியாது. அது ஒரு Reason இருக்கு. ஸோ சில எக்கனாமிக் டைம்ல அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ட்ரம்ப் போடுற டாரிஃப்னால நிறைய இண்டஸ்ட்ரீஸ் பாதிச்சிருக்கு.
ம்
அந்த இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ற எம்ப்ளாயீஸ்க்கு வேலை போகலாம், இல்லை மீன் சேலரி கூட குறையலாம்.
ம்
அந்த மாதிரி பாதிப்பெல்லாம் வரும். அந்த மாதிரி ஒரு சார்ந்த பாதிப்பு இருக்கு. ரெண்டாவது வந்து நான் வந்து ஒரு நீண்ட நாளுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன் ஒரு இன்வெஸ்டர் பார்த்துட்டே வந்தாங்கன்னா ஒரு நிறுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம் ஸோ அவங்க சென்டிமெண்ட்லேயே ஒரு இது வந்துடும் இல்லையா?
எக்ஸாக்ட்லி. ஸோ யாருமே வந்து அந்த நெகட்டிவ் ரிட்டர்ன் பார்த்தாலே கொஞ்சம் பாதிச்சிரும் அவங்கள.
ம்
ஒரு நீண்ட நாளைக்கு, நான் அந்த நீண்ட நாள்ன்றது வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் போச்சுன்னா கூட நிறைய பேர் அதை SIP நிறுத்திடுவாங்க. ஏன்னா அவங்களால அதை இமேஜின் பண்ண முடியாது. ஆல்தோ நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த மாதிரி டைம்ல தான் ஆக்சுவலா கொஞ்சம் ஜாஸ்தி பணம் போடணும்.
ஓகே.
ஏன்னா மார்க்கெட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அந்த டைம்ல போடணும்.
ம்
பட் ஜென்ரலா இன்வெஸ்டர்ஸ் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நீண்ட நாளைக்கு மார்க்கெட் பெருசா பர்ஃபார்ம் பண்ணலைன்னா அந்த SIP நிறுத்திடுவாங்க. பிளஸ் அவங்களுக்கு வந்து வேற ஏதானும் செலவு ஜாஸ்தி, இன்ஃப்ளேஷன் பயங்கர ஜாஸ்தியா இருந்ததுன்னா அந்த டைம்லயும் அவங்க வந்து ஏன்னா இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாகிற டைம்ல வந்து மாதாந்திர செலவு ஜாஸ்தி ஆயிடுது.
ம் ம்
ஏர்னிங்ஸ் அதே லெவல்ல இருந்ததுன்னா பணம் ஜாஸ்தி சேவிங் இருக்காது, அதனால குறைப்பாங்க.
ம் ஓகே. ஸோ இன்னைக்கு இந்த சோ கால்டு ஃபேன்சி ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அவ்வளோ அந்த டூல்ஸ் எல்லாம் அவ்வளோ இருக்கும்போது உங்ககிட்ட வந்து ஒருத்தர் இப்போ ஒய் SIP அப்படின்னு கேட்குறாங்கன்னா நீங்க பேசிக்கலி என்ன சார் காரணம் சொல்லுவீங்க?
ஒரு SIPன்றது வந்துமா fill it shut it forget இட்ன்ற ஒரு கான்செப்ட்.
ம்
நீங்க ஒன்ஸ் ஒரு நல்ல ஃபண்டு சூஸ் பண்ணி போட ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த 10 வருஷம் திரும்பியே பார்க்க வேணாம்.
ம்
அது உங்களுக்கு கார்பஸ் தானா கிரியேட் ஆகிடும். உங்க பேங்க்ல வந்து அதுவே டெபிட் பண்ணி எடுத்துன்னு போயிடும்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் வேற எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்த மாதிரி இல்லை. வேற நீங்க போட்டுட்டு அதை பத்தி மறந்துடலாம். 10 வருஷத்துல நீங்க போட்டு மறந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15லேருந்து 20% வரக்கூடிய ரிட்டர்ன் ஒரு ப்ராடக்ட் வந்து வேற எந்த ப்ராடக்ட்டும் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்ல கிடையாது, SIP யை தவிர.
ம் ம்
நீங்க லேண்டு வாங்கலாம். லேண்டு வாங்கினீங்கன்னா லேண்டை போய் பார்க்கணும், யாரானும் வேலி போடணும், யாரும் வந்து இல்லையேன்றது வார வாரம் மாசம் மாசம் போய் பார்க்கணும்.
ம் ம்
கோல்டு வாங்கலாம். கோல்டு வாங்கினா அது சேஃபா வச்சுக்கணும், எங்க லாக்கர்ல இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கணும்.
ம்
எல்லா அசெட்லயும் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கும். இதுலயும் வில்லங்கம் இருக்கு. That is மார்க்கெட்ல மேலையும் கீழையும் போகலாம். பட் நான் சொன்ன மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு பண்ண போறீங்கன்னா இதை பத்தி கவலையே பட வேணாம்.
ம். ஸோ இப்போ mutual funds are subject to market risk அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒரு பக்கம் இந்த கேம்பெயின், இந்த மியூச்சுவல் ஃபண்ட் சஹிஹே அப்படிங்கிற இந்த கேம்பெயின்லாம் வந்துட்டு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும் இல்லையா?
ஆமாம், பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு.
கண்டிப்பா.
மியூச்சுவல் ஃபண்ட் சஹி ஹே கேம்பெயின்னால ஒரு பெரிய அளவில் மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட், எஸ்பெஷலி இந்த SIP கான்செப்டை பிலீவ் பண்ணி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நல்ல பெனிஃபிட். கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட் 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டோடைய எஸ்ஐபியோடைய கணக்கு மாத்திரம் பயங்கரமாக அதிகரிச்சிருக்கு. இன்ஃபேக்ட் 15 லேக் க்ரோர்ஸோ 20 லேக் க்ரோர்ஸோ SIP மூலியமாகவே வந்த பணம். இப்போ இண்டஸ்ட்ரியோட பணம் பார்த்தீங்கன்னா 75 லட்சம் கோடி மியூச்சுவல் ஃபண்டோடைய டோட்டல் வேல்யூ. அதில் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் வந்து SIP மூலியமாகவே வந்திருக்கு.
SIP மூலியமாவே வருது.
So almost 1/4 or thereabouts SIP மூலியமாக வந்திருக்கு. Very very good trend.
So நிறைய தகவல்கள் பகிர்ந்தீங்க. நன்றி sir.
Thank you, தேங்க்யூவா.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.